இந்த குருவி கூட பாருங்களேன், எவ்வளோ அழகாக கட்டியிருக்கு. கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து வைக்கோல்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது கட்டுறதுக்கு அதுக்கு எத்தனை நாள் ஆயிருக்குன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குது. ஆனால் இது இவ்வளோ அப்பாடி, ஆனால் இது இவ்வளோ கஷ்டப்பட்டும் கடைசியில் அடிக்கிற காற்றுல இது வந்து கீழே விழுந்திருக்கு. பாவம், அதுங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இன்கேஸ் உங்கள் யாருக்காவது இந்த குருவி கூடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நான் அதை கொரியரில் அனுப்பி வச்சிடுறேன். நீங்கள் வேணால் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம் அதை. ஓகே, பாய். It's Vazhipokkan three point O. என்னடா இந்த குருவி கூட வச்சு நாங்கள் என்னடா பண்ணுறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி காசு கொடுத்தோ நம்மளால் ஈஸியாக கட்ட முடிகிற ஒரு விஷயமோ கிடையாது. இது ஒரு குருவி அழகாக கட்டினது. ஸோ அப்படிங்கிறப்போ இதுக்கு வேல்யூ ரொம்பவே அதிகம். நான் காஸ்ட்டெல்லாம் எதிர்பார்க்கல. யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், ஃப்ரீயாக நானாக உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். பாய், டாடா.